Praise Jesus. Hallelujah. அப்போ மனது வந்து வாழ வேண்டும், ஆத்துமா வந்து வாழ வேண்டும். ஆத்துமா வாழும்போது எல்லாம் சுகமாக இருக்க முடியும்.
வேண்டும்.
கவனிங்க, இந்த வசனம் வந்து வேதம் என்ன சொல்லுகிறதுனா, நீ உள்ளும் புறம்பும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். சொல்லுங்க, உள்ளும் புறம்பும் ஆசீர்வதிக்கப்படும்.
புறமும்
உள்ளான மனுஷன் ரட்சிக்கப்பட்டு புதிதாக்கப்பட்டிருக்கிறான். பழையவனெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் என்ன பண்ணுது?
புதியவனாய்
புதிதாயிட்டு. உள்ளான மனுஷன் ஜீவனை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் உள்ளான மனுஷன் வாழ்வது மாத்திரமல்ல, புறம்பான மனுஷன் என்ன பண்ண வேண்டும்? வாழ வேண்டும். சொல்லுங்க, புறம்பான மனுஷன் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
இந்த புறமான மனுஷன் வாழ்வதற்கு மனது எந்த அளவுக்கு வாழுதோ அந்த அளவுக்கு புறம்பான மனுஷன் என்ன பண்ண முடியும்? வாழ முடியும். அதுதான் வந்து கீ. அப்போ கவனிங்க, தேவன் வந்து நம்முடைய சரீர பிரகாரமான வாழ்க்கை, குடும்பத்தின் வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை, இப்படி எல்லா வாழ்க்கையும் விரும்புகிறார். அந்த எல்லா வாழ்க்கையும் எதனை வைத்து அடங்கி இருக்கிறது என்றால், மனது புதிதாகும் போது, மனது வந்து வாழும்போது, ஆத்துமா வந்து வாழும்போது நாம் வந்து என்ன பண்ண முடியும்? சரீர பிரகாரமாய் வாழ முடியும். சொல்லுங்க, சரீர பிரகாரமாய் சுகமாய் வாழ முடியும், பொருளாதாரத்தில் வாழ முடியும், வெற்றி வாழ்க்கை வாழ முடியும், குடும்பத்தில் நல்லாய் வாழ முடியும், வியாபாரம் தொழிலில் நல்லா என்ன பண்ண முடியும்? வாழ முடியும்.
முடியும்.
இதற்கு வந்து பெரிய நமக்கு வந்து இந்த மனது வந்து ஒரு என்ன சொல்ல, விரிவடைய வேண்டும். சொல்லுங்க, மனது வந்து என்ன பண்ணும்?
வில்வடை
விரிவடைய வேண்டும். பக்கம் சொல்லுங்க, விரிவடைய வேண்டும். நேரோவா இருக்கக்கூடாது. குறுகிய மனப்பான்மை சொல்லுவாங்களே, குறுகிய மனப்பான்மை இல்லாமல் ஒரு விசாலமான மனப்பான்மை, ஒரு பெரிதான மனப்பான்மை இருக்கும்போது நம்ம எல்லா விதத்திலும் என்ன பண்ண வேண்டும்? வாழ வேண்டும். கவனிங்க, இப்போ இப்போ கவனிங்க, இப்போ ஆவி சொல்லுது, என்ன சொல்லுது? ஏர் கண்டிஷன்லாம் போடலாமே அப்படின்னு சொல்லுது. ஆனால் மனது வந்து என்ன சொல்லுது? எச்சரிக்குது, காரண காரியங்களை சொல்லுது. அதெல்லாம் ரைட்டு, கரண்ட் பில்லு யார் கட்டுறது? ஏகப்பட்டது வரமே, ஒரு ஏசி போட்டாலே நாலாயிரம் வரமே, இவனுமே எவ்வளோ யார் கட்டுறது? மனது வந்து என்ன பண்ணும்? எப்போதுமே சொல்லும். இப்போ மனது அதனுடைய காரண காரியங்களை பார்த்து சொல்லுது, கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஆவி என்ன சொல்லுது? இல்லை பண்ணலாம். அப்போ வந்து நான் என்ன பண்ணோம்? இந்த மனது வந்து பல கேள்விகள் பல சூழ்நிலைகள் பார்த்து இது எப்படி சாத்தியக்குரிய ஆகும்னு சொல்லும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்? இந்த மனதுக்கு வந்து ஒரு வாழ்க்கை ஒரு காரியத்தை சொல்கிறேன். என்ன? கர்த்தர் பார்த்து கொள்வார். சொல்லுங்க, கர்த்தர் பார்த்து கொள்.
பார்த்துக்கொள்
இப்போ மனது கேட்குற கேள்விக்கு நான் என்ன சொல்கிறேன்? கர்த்தர் பார்த்து கொள்வார்.
பார்த்துக்கொள்.
இந்த வார்த்தை நான் சொல்ல சொல்ல இந்த மனது என்ன பண்ணும்? சைலண்ட் ஆகும். நான் அவங்க சைலண்ட் ஆகும்.
சைலண்ட்.
அப்போ வந்து மனது என்ன பண்ணுது? எக்ஸ்பென்ஷன் ஆகுது. நான் மனதின்படி வாழுகிறவன் அல்ல, ஆனா ஆவி சொல்லுதன்படி வாழ்கிறவன். ஆனா மனது சில கேள்விகளை கேட்கிறது. அந்த கேள்விகளுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறேன்? எப்படி பதில் சொல்லுகிறேன்? ஒரு குறுகிய மனப்பான்மை இல்லாமல் நான் சொல்றேன், கர்த்தர் இம்மட்டுமா எனக்கு உதவி செய்தாரு, ஏசி போட கொடுத்தவர் எனக்கு கரண்ட் பில் என்ன பண்ண மாட்டார், கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி நான் விசுவாசத்துல இந்த மனதை வந்து என்ன பண்றேன், விரிவாக்கம் செய்கிறேன். இந்த மனது சொல்றபடி இல்லை இல்லை முடியாது முடியாது இதெல்லாம் முடிய முடியாது, காம்ப்ளிகேட்டு, முடியவே முடியாது, செய்யாத அப்படி மனது தடுத்துருச்சுன்னா அதன்படி போயிட்டேன்னா மனது என்ன ஆளுது, ஆவி என்ன என்ன பண்ணல, ஆளுலன்னு அர்த்தம். நான் உடனே என்ன பண்றேன், மனதை கேட்டு அப்படி சொன்னாலும் அதன்படி செய்யாம இந்த மனதை ஒரு எக்ஸ்பென்ஷன் ஆக விடுறேன். இல்லை, இது வரைக்கும் இவ்வளோ உதவி செஞ்சவர் இன்னும் என்ன பண்ணார் உதவி.
செய்வார்.
நான் கேட்குறேன் பாருங்க, நீங்க வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன செஞ்ச செலவா செய்யறீங்க, இப்போ எவ்வளோ செலவு செய்கிறீங்க, விலைவாசி உயர்ந்துச்சு செய்கிறீங்களா இல்லையா? அவ்வளோ செலவு செய்யறதுக்கும் இப்போ ஆண்டவர் உங்களுக்கு காசு தர்றாரா இல்லையா? இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ குடும்பத்துக்கு நம்ம எப்படி விசுவாசிக்கிறோமோ தேவன் செய்கிறாரோ அதே போல கர்த்தர் செய்வார் என்று சொல்லி நாம் என்ன பண்ணோம், மனதளவில் அதை விசுவாசிக்கணும். அப்போ மனதை வந்து என்ன பண்ணோம், விரிவாக்கம் செய்யணும். அதனால தான் சொல்லுது பாருங்க, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை நாம் வாசிப்போம். ஒன்று ரெண்டு வசனத்தை வாசிப்போம். அப்படி இருக்க சகோதரரே,
நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
ஆ ஆ
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல்
ஆ நீங்கள் இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல், சொல்லுங்க, தேவனுடைய நன்மையும் பிரியமும் ஆ
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
ஆ ஆ இப்போ வந்து என்ன பண்றோம், நாம இப்பிரபஞ்சத்திற்குரியவர்களாய் வாழாமல், இப்பிரபஞ்சத்திற்குரியவர்களாய் நாம வந்து என்ன பண்ணோம், வேஷம் தெரியாமல் நடிக்காமல் தேவனுடைய நன்மையும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக என்ன பண்ணுங்க, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே.
தெரியாமல் பகுத்தறியத்தக்கதாக
சொல்லுங்க, உங்கள் மனம் புதிது. அப்ப மனது வந்து என்ன பண்ணாங்க, புதிதாகிறதுனால தான், மறுரூபம் ஆகிறதுனால தான் நம்ம என்ன பண்ண முடியும், இம்மைக்குரியவர்களாய் வாழாம தேவனுடைய சித்தத்தின்படி வாழ முடியும்.
புதிதாகிறதுனாலே
சொல்லுங்க, தேவனுடைய சித்தத்தின்படி வாழ முடியும்.
சித்தத்தை
பரிபூர்ண சித்தத்தின்படி வாழணும்னா மனது வந்து என்ன பண்ண வேண்டும், மறுரூபமாகணும். பல பல வெரைட்டிஸ்ல அந்த வார்த்தைகள் சொல்றார். ரினியூ, ரினியூ your mind, புதிதாகணும். ஆமென். மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, இந்த புதிதாக்கிற மனது தான் மறுரூபமாகும்.
இந்த புதிதாக்கிற மனது தான் என்ன பண்ண, தேவனுடைய சித்தத்தின்படி வாழ முடியும். இந்த புதிதாக்கிற மனம்தான் என்ன பண்ண முடியும்? வேஷம் போடாத, சொல்லுங்க, வேஷம் போடாத, நடிக்காத, இம்மைக்குரியவர்களா வாழாம தேவனுக்குரியவர்களா என்ன பண்ண முடியும்? வாழ செய்யும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, உள்ள ஆவி மாறிடுச்சு.
அல்லேலூயா.
இந்த மனது வந்து நம்ம என்ன பண்ணோம், மாறுறதுக்கு ஒப்பு கொடுக்கணும். சொல்லுங்க, மாறுறதுக்கு, மறுரூபமாகிறதுக்கு என்ன பண்ண வேண்டும்? ஒப்பு கொடுக்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இன்னைக்கு பெரிய உங்களுடைய வாழ்க்கையில பெரிய சக்சஸ் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் கர்த்தர் இல்லை. பக்கத்துல சொல்லுங்க, கர்த்தரு இல்லை. உங்க மைண்ட் ரினியூ ஆகல, அதனால நீங்க பெரிய அளவுல விசாலத்துக்கு போல. எந்த அளவுக்கு மைண்ட் ரினியூ ஆகுதோ அந்த அளவுக்கு எக்ஸ்பென்ஷன்ல நீங்க போகலாம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ரட்சிக்கப்பட்டாச்சு, இயேசுவின் மேல அன்பு இருக்குது, இயேசுவும் உங்களை நேசிக்கிறாரு. ஆனா உங்க எண்ணங்கள் என்ன பண்ணலங்க, பழையசே தான் இருக்குது. பக்கத்து சொல்லுங்க, பழையசா தான் இருக்குது. பழையச வைத்து கொண்டு புதுசான வாழ்க்கை என்ன பண்ண முடியாது, வாழ.
முடியாது,
பக்கத்து சொல்லுங்க, பழைய எண்ணத்தை வச்சுக்கின்னு புதிய வாழ்க்கை என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது.
வாழ முடியாது,
இப்படி சொல்லலாமா? பழைய புளித்த மாவை வச்சுக்கின்னு நல்ல இட்லியை எப்படி சுடுறது? சுட முடியுமா?
முடியாது.
அப்ப மாவு ஃப்ரெஷ்ஷா வேணும், புளிப்பில்லாத மாவு வேணும். புளிப்பில்லாத மாவு இருந்தா தான் என்ன பண்ண முடியும், இட்லி நல்லா வரும்.
வரும்
இப்ப மனசுல புளிப்பு, பழசு, அப்புறம் எங்க புதுசா என்ன பண்ண முடியும்? நல்லா புரிஞ்சுக்கங்க, கவனிங்க. ஹல்லேலூயா. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மனது புதிதாக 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 வாழ்க்கை புதிதாகும். சொல்லுங்க, மனது புதிதாக புதிதாக.
வாழ்க்கை.
சரி, எனக்கு எல்லாம் புதுசாயிடுச்சா அப்படின்னா இல்லை, it's grow, அது போய்கொண்டே இருக்குது. போன வருஷம் அந்த மாதிரி இப்போ இல்லை, இன்னும் கொஞ்சம் நான் மெச்சூர் ஆகிக்கொண்டே இருக்கிறேன். ஆமேன்.
ஆமென்.
மெச்சூர் ஆகிக்கொண்டே இருக்கிறேன். என்ன மெச்சூர்? மற்றவங்களை குறை சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதை கேட்க மாட்டேன். மற்றவங்களை பற்றி தப்பா இருக்கட்டும்ப்பா, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னுவேன். இந்த குறை சொல்கிறது, இந்த கோல் சொல்கிறது, இந்த இச்சிங் பேசுறது, இந்த தவறாக பேசுறது, இதெல்லாம் ஆ அப்படியா விட்டுருப்பான். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஏன்னா மனசுல புதுதாகிறேன். இதெல்லாம் நமக்குள்ள வந்துச்சுன்னா நம்மால என்ன பண்ண முடியாது, மனசு புதிதாகவே ஆகாது.
முடியாது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் நல்லா வாழணும், பெரிய அளவுல வாழணும்னா நீங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு பெரிய தரமான தீர்மானம் எடுக்கணும். இப்போ இருக்கிற இந்த எக்ஸ்பென்ஷனோட, இப்போ இருக்கிற இந்த மனதோடு கூட பெரிய வாழ்க்கை வாழ முடியாது. நான் சொல்றேன், வீட்டில் இவ்வளோ பாத்திரம் இருக்கும், கவனிங்க, இவ்வளோ பொருள் இருக்கும், இவ்வளோ பொருளை வச்சுக்கின்னு சின்ன வீட்டில் நான் எப்படி வாழ முடியும்? முடியாதுல்ல. அப்போ நான் என்ன பண்ணுறேன், பெரிய வீடு விசாலமாக நான் என்ன பண்ணுறேன் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு பாத்திரம்லாம் அதிகமாகிடுச்சு, அதெல்லாம் தெரியுது. ஏ பொருள் அதிகமாயிடுச்சுங்க, இனிமேல் நான் என்ன பண்ண முடியாது, சின்ன வீட்டில் வாழ முடியாது, பெரிய வீடு.
இருக்க முடியும்.
அப்போ அதெல்லாம் தெரியுது பாருங்க. அதனால சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை பெருசாக மாறணும்னா உங்கள் மனமும் என்ன பண்ணணும், பெருசாக விரிவடையணும். சொல்லுங்க, பெருசாக என்ன பண்ணணும், விரிவடையணும். பக்கத்தில் சொல்லுங்க, பெருசாக விரிவடையணும். பக்கத்தில் சொல்லுங்க, பரந்த எண்ணம் வேணும். பக்கத்தில் சொல்லுங்க, பரந்த எண்ணம் வேணும், குறுகிய எண்ணம் இருக்கக்கூடாது.
எந்த எண்ணெய் வேண்டும்? குறுகிய எண்ணெய் இருக்கக்கூடாது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த பரந்த எண்ணத்துக்கு அது எப்படி சாத்தியக்குறி ஆகும் அப்படின்னா, வேத வசனத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் ஜெபத்தினாலும் நீங்கள் முழு மனதோடு முயற்சி செய்யும் போது சாத்தியமாகும். சொல்லுங்க, சாத்தியம் ஆகும்.
ஆகும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நீ மனது மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஈஸியா உங்க வாழ்க்கை மாறிடும். சொல்லுங்க, ஈஸியா வாழ்க்கை மாறிடும்.
மாறு.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
அதை தான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். மத்தேயு மூணாம் அதிகாரம். இன்னைக்கு கொஞ்சம் மத்தேயிலிருந்து சில காரணம் பார்த்துட்டே போவோம். திருப்பி திருப்பி அடிக்க போறேன். நல்லா மனம் மாறணும், மனம் மாறணும், மனம் மாறணும். ஓல்டே வச்சுக்கிட்டு இங்க என்ன பண்ண முடியாது, கோல்டா என்ன பண்ண முடியாது, மாறவே முடியாது. ஆ ஆ மூணு எட்டு வாசிங்க.
மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள்.
மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள். சொல்லுங்க, மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்க.
கனிகளை கொடுங்கள்.
சொல்லுங்க, மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள்.
கொடுங்கள்.
யோவான் ஞானஸ்நானம் சொல்றான், நீ வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட, இயேசுவை ஏற்றுக்கொண்டீன்னா நீ ரிப்பென்டன்ஸ் ஆயிட்ட, மனம் திரும்பிட்ட. சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணிட்டீங்க, மனம் திரும்பிட்டீங்க. ஆனா மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுங்க. சொல்லுங்க, மனம் திரும்புதலுக்கேற்ற ரட்சிக்கப்பட்டாச்சு, ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறேன், நல்லது.
கனிகளை கொடு.
ஆனா இன்னும் நான் என்ன பண்ணல,
மனம் திரும்ப
கனி கொடுக்க ஆரம்பிக்கல. ஒரே மாதிரி தான் இருக்கிறேன், வரேன், இது பண்றேன், சேஞ்சஸ் இல்லை. என்ன சொல்ல, வாழ்க்கையில என்ன இல்லைங்க, சேஞ்சஸ் இல்லை.
சேஞ்சஸ்
நாங்க முன்ன ஒரு மாதிரி பொய்யெல்லாம் பேசியிருந்தாங்க, இப்போல்லாம் பொய் பேசுறதை விட்டுட்டேன், நல்லது. இன்னும் கொஞ்சம் என்னது, முன்ன கொஞ்சம் அப்படி கொஞ்சம் திருட்டு பழக்கம்லாம் கொஞ்சம் இருந்தது. அப்படி யாரும் அண்ணாச்சி கடையில் பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு தக்காளி எடுத்து கூடையில் போட்டுப்பேன்.
கொடு.
இப்போ வந்து நான் என்ன பண்ணுறது இல்லை, அதெல்லாம் போடுறது இல்லை. தப்பு செய்யாத நிறுத்திட்டீங்க நிறைய பேர். முன்னெல்லாம் கொஞ்சம் என்ன பண்ணீங்க, அப்படி இப்படிலாம் அதெல்லாம் பார்த்துன்னு கிடப்பாங்க. இப்போல்லாம் நான் என்ன பண்ணுறது இல்லை, அதெல்லாம் பார்க்கறது இல்லை. நல்லது.
தப்பான செய்யறது நிறுத்துறது மட்டும் இல்லை, சரியானதை செய்யணும். அதுதான் மனம் திரும்புதல். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தப்பை நிறுத்திட்டீங்க, வரவேற்கிறேன். இப்ப நம்ம என்ன பண்றோம் பாருங்க.
நல்லது சார்.
ஒரு முறை ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். ஹோட்டலில் போய் சாப்பிட்டோன்னா அவன் சொன்ன ரேட்டுக்கு கம்மியாக பில்லு கொடுத்துட்டான். சொல்லுங்க. இப்போ உடனே என்ன, ஆஹா கம்மி ஏமாந்துட்டான்டா, அவன் நூறுரூபா ஏமாந்துட்டான்பா, ஜோபியில் போட்டுக்கு நம்ம என்ன பண்ணிடுறோம், ஏமாந்தான்டா, என்ன போறாளடா, நூறுரூவா மிச்சம்டா அப்படின்னு போட்டுன்னு வரோம்.
வரும்
இப்போ நம்மளுக்குள்ள என்ன வருது? அடுத்தது மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனி கொடுக்கணும். உடனே நம்ம என்ன பண்ணுறோம், இல்லைப்பா சாப்பிட்டதுல போய் ஏமாத்தலாமா?
போயிட்டு
சொல்லுங்க. சாப்பிட்டதுல போய் அவன் ஏமாந்தா கூட இல்லைப்பா நீ தப்பா பில்லு போட்டுக்கிறத பாருப்பா, ஆமாம் ஆமாம் சார், கரெக்டு சார், சரியா பில்லு போடுப்பா, நீ சொன்னது வேற வேற.
ஏமாத்தலாம்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஒருத்தர் ஏமாத்துனா கூட நம்ம என்ன பண்ணோம் அவங்கள, இல்லை நம்முடைய மனம் திரும்புதலுக்கேற்ற சாட்சியை அந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணோம், கொடுத்துடணும்.
சரி.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு பொருள் கடிக்குது, அப்பா இன்னைக்கு பொருள் கடிச்சது கத்தருக்கு கொடா கொடி தோத்துறோம். ஆனா இன்னொருத்தர் அழுது நிற்பாங்களாங்க, ஐயோ காணோன்னு. இப்போ நம்ம என்ன சொல்றோம், உடனே அந்த பொருள் கடிச்சோன்னா, சரிப்பா இது யாருதுப்பா, அடுத்தவங்க பொருளுக்கு நான் என்ன பண்றது இல்லை, ஆசைப்படுறது கிடையாது, இது யாருதுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, எனக்கு எதுனா ஒரு நாலு ரூபாய் லாபம் இருந்தாலும் அடுத்தவனுக்கு நெட்டமாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிடைச்சதை நான் என்ன பண்ண, நான் எடுத்து போட்டுக்காம அதை மற்றவங்களுக்கு என்ன பண்றேன், அது அவங்களுக்குன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறான் பாருங்க.
ஆசைப்படும் இல்லை.
இதுதான் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி. சொல்லுங்க, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற. இப்படி ஒன்று ஒன்றும் சொல்லலாம். முன்ன நான் வந்து என்ன பண்ணல, ஒழுங்கா ஜெபம் பண்றது இல்லை, இப்போ ஒழுங்கா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், கனி கொடுக்குறேன். முன்ன ஒழுங்கா கோயிலுக்கு வர்றதில்ல, இப்போ ஒழுங்கா கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டேன். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. கனி. இப்படி பல விதத்துல நம்முடைய வாழ்க்கையில வந்து ஏற்கனவே செய்த தப்பை நம்ம செய்யாம பாருங்க. இது வந்து பாருங்க, கவனிங்க, நீ இதை இதை செய்யினாலும் செய்யலனாலும் கர்த்தர் ஆசீர்வதிக்க தான் போறாரு. நல்லா ஒன்று புரிஞ்சுக்க, கர்த்தர் ஆசீர்வதிக்க தான் போறாரு. அவர் என்ன சொல்றாரு, நான் ஆசீர்வதிக்கிறதுக்கு நான் தயாராயிட்டேன், ஆனா அந்த ஆசீர்வாதத்தை நீ எடுத்துக்கொள்றதுக்கு நீ என்ன பண்ண வேண்டும், மனம் திரும்புதல் வந்து தான் உன்னிடத்துல தான் இருக்குது, உங்ககிட்ட தான் என்ன பண்ணுது இருக்குது.
தயாராக இருக்கிறது
நான் உன்னை வந்து என்ன பண்றேன், கிருபையா தயவா உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்றதுக்கு மனம் திரும்புதல் உனக்கு வேண்டியதாய் இருக்கிறது.
இருக்கிறது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
வாசிங்க. அப்ப மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை நாம் என்ன பண்ண வேண்டும், கொடுக்க வேண்டும். சொல்லுங்க, மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுக்க வேண்டும்.
கனிகளை
ஒரு மரம்னா ஒரு கனி கொடுக்கணும். கனி கொடுக்காத மரத்தை என்ன பண்ணுங்க, வெட்டி போடணும். எதுக்குப்பா இதுக்கு இடத்த அடிச்சிங்கன்னு ஆ அப்படி சொல்றல. அப்ப கனி கொடுக்க வேண்டும். சொல்லுங்க, கனி கொடுக்க வேண்டும்.
வேண்டும்.
வாசிங்க பதினொன்னாம் வசனம் அதுலயே.
மனம் திரும்புதல் என்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார்.
ஆ
அவருடைய பாதரட்சைகளை சுமப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல.
ஆ
அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
ஆ கவனிங்க, மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை எடுத்துட்டீங்க, நல்லது. மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை நீங்க என்ன பண்ணிட்டீங்க? எடுத்துட்டீங்க. கோடா கோடி ஸ்தோத்திரம். ஆனா மனம் திரும்புதலுக்கு தேவன் என்ன பண்ணிக்கிறாரு? நீ ஒவ்வொரு நாளும் மனம் திரும்ப வேண்டும் என்று பரிசுத்த ஆவியை உனக்கு தந்திருக்கிறாரு. சொல்லுங்க, பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறாரு.
தந்திருக்கிறார்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
எப்ப ஞானஸ்தானம் எடுத்தீங்களோ அப்போ உங்க உள்ளத்துல பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணிக்கிறாரு? வந்திருக்கிறாரு. பரிசுத்த ஆவியின் அச்சாரத்தை தேவன் எதற்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, நீ மனம் திரும்புவதற்கென்றே பரிசுத்த ஆவியை என்ன பண்ணிக்கிறாரு? தந்திருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. இப்ப பாருங்க, நீ மனம் திரும்புவது வந்து பரிசுத்த ஆவியானவர் உன்ன உள்ளத்துல என்ன பண்ணுவார்?
ஹல்லேலூயா.
பேசிக்கொண்டே இருப்பார். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
அவர் பேசாம இருக்க மாட்டார். அவர் குரலை நீங்க என்ன பண்ண முடியாது? வாயை எல்லா வாயை மூடுற மாதிரி அவர் வாயை என்ன பண்ண முடியாது? குரலை என்ன பண்ண முடியாது? நெரிக்க முடியாது.
முடியாது.
அவர் உனக்குள்ளே இருந்து கொண்டு என்ன பண்ணுவாரு? பேசிக்கொண்டே இருப்பாரு.
ஆமென்.
நீ இப்படி செய்யக்கூடாது, நீ இப்படி தான் செய்யணும், நீ இப்படி நடக்கக்கூடாது, நீ இப்படி தான் நடக்கணும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் உன்னிடத்திலே பேசிக்கொண்டே இருப்பாரு.
ஆமென்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவர் தேற்றளவாளனை கொடுத்திருக்கிறாரு. சொல்லுங்க, ஆண்டவர் தேற்றளவாளனை என்ன பண்ணிக்கிறாரு? கொடுத்திருக்கிறாரு. எதுக்கு கொடுத்திருக்கிறாரு? நீ மனம் திரும்புவதற்கென்றே கொடுத்திருக்கிறார். உன்னை மனம் திரும்புவதற்கு வழி நடத்தலுக்குன்னே கொடுத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க நான் சொல்றது?
ஆமென்.
ஹல்லேலூயா. இப்ப ஆவியானவர் உன் கூட இருக்கிறபடினால வேதம் சொல்லுது, ஆவியானவர் என்ன பண்ணுவாராம்?
ஹல்லேலூயா.
உன்னை முற்று முடிய ரட்சி. ஆண்டவர் சொல்றார், தேற்றளவாளனை தந்திருக்கிறேன், துணையாளரை தந்திருக்கிறேன், ஹெல்ப்பரை உனக்கு தந்திருக்கிறேன். ஏன் தந்திருக்கிறேன் அப்படின்னா, நீ மனம் திரும்புவதற்கென்றே தந்திருக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த ஆவியானவர் குரலை நெரிக்க முடியாது. சொல்லுங்க, ஆவியானவர் குரலை என்ன பண்ண முடியாது?
நெருக்க
நெரிக்க முடியாது. ஆண்டவர் உனக்கு மனம் திரும்புவதற்கு ஏற்ற என்ன பண்ணிக்கிறாரு? தந்திருக்கிறாரு. வாசிங்க, ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். அது டோர் கொஞ்சம் நல்லா சாத்துங்க பாருங்க.
பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
ஆ பலியை அல்ல, சொல்லுங்க, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று கருது.
பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
பாருங்க, ஆண்டவர் வந்து ஏன் வந்தாரு, ஏன் வந்தாரு, எதற்காக வந்தாரு அப்படின்னா, நம்ம பாவியா இருந்தோம் ஒரு நாள். சொல்லுங்க, நம்ம என்ன பண்ணாங்க? பாவியாய் இருந்தோம். நம்ம பாவியா இருந்த நம்மை வந்து என்ன பண்றாரு? அழைக்க வந்திருக்கிறார். சொல்லுங்க, என்ன பண்ணிக்கிறாருங்க? அழைக்க வந்திருக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. எதற்கென்று அழைத்திருக்கிறாரு அப்படின்னா, மனம் திரும்புவதற்கென்றே அழைத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பாவியா ஒரு காலத்துல இருந்தோம், பொல்லாதவர்களா இருந்தோம். ஆனால் தேவன் நம் வாழ்க்கையில வந்ததின் நோக்கம் என்ன? நம்மை அழைக்க வந்த நோக்கம் என்ன? நம்மை தெரிந்து கொள்ள வேண்டியது நோக்கம் என்ன? நம்மை மனம் திரும்புவதற்கென்றே என்ன பண்றாரு? அவர் அழைக்க வந்திருக்கிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி சொல்றேன் பாருங்க. ஐயோ, நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப மனம் திரும்பணும்னு அவசியம் இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு யாரும் சொல்லி கொடுக்க தேவையில்ல, நான் மற்றவனை போல இல்லை. இப்படிப்பட்ட மக்கள் அல்ல. அவருக்கு வந்து ஓப்பனா நம்ம என்ன சொன்னோம்? ஆண்டவரே, மெய்யாகவே நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், உள்ளத்துல நீங்க வந்திருக்கிறீங்க, நன்றி. ஆனா மனதில் எனக்குள்ள என்ன இருக்குதுங்க? குறைபாடு இருக்குது. இன்னும் நான் சரியா என்ன பண்ணணும், மனதளவில் நான் மாறணும் என்று சொல்லி எந்த மனுஷன் அவரை என்ன பண்றாங்க, விரும்புகிறாங்களோ, அவரை அந்த மனம் திரும்புதலுக்காக அவரை எதிர்பார்க்கிறாங்களோ, அவர்களுக்காகவே நான் வந்தேன். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. எனக்கு எல்லாம் தெரியும், நான் ஒன்னும் மாற தேவையில்ல. அவங்களுக்கு தேவன் ஒன்றும் செய்யவே முடியாது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சிறு பிள்ளைய போல ரட்சிக்கப்பட்டாலும் கடவுளை அறிஞ்சாலும், ஆண்டவரே மனதளவில் நான் குறைபாடு உள்ள மனுஷன், ஆண்டவரே எனக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே, என்னை மாத்துங்க ஆண்டவரே, இந்த இந்த காரியத்திலிருந்து என்னை வெளியே வர முடியல, இந்த இந்த காரியத்துல என்னால் திருந்த முடியல, இந்த இந்த காரியத்துல என்னை சரிப்படுத்த முடியல, ஆண்டவரே நீங்க எனக்கு உதவி செய்யுங்க என்று எந்த மனுஷன் சிறு பிள்ளைய போல தேவனிடத்துல வருகிறானோ, ஆண்டவர் சொல்றாரு, நான் அவர்கள் மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஆமேன். பாருங்க, இப்படி வச்சுக்க, இப்படி வச்சுக்கலாம். யாரு வந்து மனம் திரும்புவதற்கு கர்த்தரிடத்துல ரெடியா இருக்கிறீங்களோ அவங்க ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கலாம். அவங்க கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள்.
ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தரால்.
அழைக்க
இந்த இடத்துல அதான் சொல்றேன், யாரெல்லாம் மனம் திரும்பத்துக்கு ரெடியா இருக்கிறோமோ, ஆண்டவர் எனக்கு உதவி செய்யணும், என்ன நான் சரிப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் அந்த ரெடியில இருக்கிறாங்களோ அவங்க ஒரு காரியம் புரிஞ்சுக்கலாம். என்னன்னா, கர்த்தர் உங்களை தான் என்ன பண்றாரு, அழைக்க வந்திருக்கிறாரு. உங்களை தான் என்ன பண்ணிக்கிறாரு, தெரிந்து கொள்ள வந்திருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்ப ஒரு காரியம், ஆண்டவரே என்னை என்ன பண்ணுங்க, சரி பண்ணுங்க ஆண்டவரே, நான் வந்து கொஞ்சம் சரியாகணும், நான் பெட்டர் ஆகணும், என் பிள்ளைகளுக்கு சாட்சியா இருக்கணும், என் குடும்பத்துக்கு சாட்சியா இருக்கணும், என் மனைவிக்கு சாட்சியா இருக்கணும், என் தாய் தகப்பனுக்கு நான் சாட்சியா இருக்கணும், ஆண்டவரே என்னை கொஞ்சம் மாத்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எந்த மனுஷன் சிறு பிள்ளைய போல தேவனிடத்துல கேட்கிறானோ, நான் சொல்றேன், அந்த பிள்ளைக்கு கர்த்தர் உதவி செய்கிறவராய் இருக்கிறாரு. விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. முப்பத்தி ஒன்னாவது வசனம் படிங்க. அதுலயே சாரி அதுலயே மூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். மத்தேயுல மூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்.
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள்,
ஆ மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்குது என்று பிரசங்கம் பண்ணினார்.
மனந்திரும்புதல் மனந்திரும்புதல் சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார்.
பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, என்ன பண்றார்? மனம் திரும்புங்கள். சொல்லுங்க, மனம் திரும்புங்கள். பக்கத்து சொல்லுங்க, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது.
மனம் திரும்புங்கள் சமீப.
யாரெல்லாம் மனம் திரும்புறதுக்கு ஒப்பு கொடுக்குறீங்களோ, நான் சொல்றேன், தேவனுடைய ராஜ்யத்துக்கு நீங்க தூரமானவர்கள் அல்ல, நீங்க சமீபமானவர்கள். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க நான் சொல்றது? அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க தேவ ராஜ்யத்துக்கு உரியவர்கள், தேவனுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டவர்கள். எப்ப நீங்க மனம் திரும்புவதற்கு நீங்க வந்து உங்களை வந்து என்ன பண்றீங்க, ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, நான் சொல்றேன், தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறது. பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. அந்த ராஜ்யத்தின் புத்திரராய் நீங்க இருக்கிறீங்க. அந்த ராஜ்யத்துக்கு நீங்க என்ன பண்ணீங்க, போகிறவர்களா நீங்க என்ன பண்றீங்க, இருக்கிறீங்க. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? ஹல்லேலூயா. விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப ஆண்டவரே என் மனதை ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் மாத்துங்க ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்க, இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க. ஆ இந்த குரங்கு புத்திலாம் வானாம், ஆ இந்த குறுக்கு புத்திலாம் வானாம், இந்த என்னது இந்த மாம்சீகமான புத்திலாம் வானாம். ஆண்டவரே நல்ல புத்தியை தாங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் கெட்ட குமாரன் என்ன பண்ணாங்க? கெட்ட குமாரன் என்ன பண்ணான்? அவன் வந்து கிறுக்காட்டை பிடிச்சி என்ன பண்ணான்? ஓடிட்டான்.
ஆனா அவனுக்கு வந்து என்ன பண்ணுதுங்க? புத்தி வந்தது. பகல் சொல்லுங்க, அவனுக்கு என்ன வந்ததுங்க? புத்தி வந்தது. பகல் சொல்லுங்க, புத்தி வந்தது. அப்ப மனதுல ஒரு மனம் திரும்புறது தான் புத்தி வருது. இப்ப இவ்வளவு நாள் புத்தி இல்லாம என்னென்னமோ அலைஞ்சாம்பா அவன். ஆனா புத்தி வந்த பிறகு சரியான இடத்துக்கு வந்துட்டான். எங்க வந்துட்டான்? தகப்பன் வீட்டுக்கு வந்துட்டான். நான் சொல்றேங்க, புத்தி வர வேண்டும். பக்கத்துல சொல்லுங்க, புத்தி வர வேண்டும். புத்தி வரும்போது நிச்சயமா தகப்பன் வீடு நமக்கு சமீபமா இருக்கிறது. பிள்ளை என்ற அந்தஸ்து நமக்கு சமீபமா இருக்கிறது. அதிகாரங்கள் நமக்கு சமீபமா இருக்கிறது. தேவனுக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு சமீபமாய் இருக்கிறது. விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்க.
அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
ஆ ஆ ஆ திரும்ப சொல்ற, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினாரு.
பிரசங்கிக்க.
இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப மனம் திரும்புங்களுக்கு பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று இயேசு சொல்லியிருக்கிறாரு. அதை பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. அந்த பிரசங்கத்தினுடைய நீட்சி தான் இது. சொல்லுங்க, அந்த பிரசங்கத்தினுடைய தொடர்பு தான் இது. அவர் அன்றைக்கு செய்தார், இன்றைக்கு சபையிலே நாம் என்ன பண்றோம்? செய்கிறோம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏன்? பரலோக ராஜ்யம் வரப்போகிறதா இருக்கிறது.
ஆமென்.
அந்த ராஜ்யத்துக்கு நம்ம போக போறவர்களா இருக்கிறோம். அந்த ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரித்துக் கொள்ள போகிறவர்களா இருக்கிறோம். அதற்கு என்ன ஒரு கீ, அதற்கு என்ன ஒரு தேவை இருக்குதுன்னா, நான் தேவன் எதிர்பார்க்கிறபடி என் எண்ணங்களை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். சொல்லுங்க, என் எண்ணங்களை நான் என்ன பண்ண வேண்டும்?
மாற்றிக்கொள்ள
மாற்றிக்கொள்ள வேண்டும். போன வாரத்தை சொல்ல, எண்ணத்தில் நான் என்ன பண்ண வேண்டும்? குணப்பட வேண்டும். ஆளு ரைட்டு, நல்லா அழகா இருக்கிறோம், நல்லா மேக்கப் இருக்குது, நல்ல கலர் இருக்குது, எல்லாம் ரைட்டு. ஆனால் மனது என்ன பண்ணக்கூடாது? குப்பை மாதிரி என்ன பண்ணக்கூடாது?
இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. மனதும் வாசனை வீசுற மாதிரி என்ன பண்ணணும்? வீசணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஒன்பதாம் பதினொன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இருபத்தொன்னாவது வசனத்தை யாராவது வாசிங்க.
அப்பொழுது தமது பலத்த செய்கைகளில் அதிகமானவர்களை செய்ய கண்ட பட்டணங்கள் மனம் திரும்பாமற் போனபடியினால் அவைகளை அவர் கடிந்து கொள்ள தொடங்கினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இருபத்தொன்னு.
கோராசீனே உனக்கு ஐயோ, பெத்தாசாய்தாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்த செய்யப்பட்டிருந்ததினால் அப்பொழுதே இருட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பிப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க, அவர் வந்து சில பட்டணங்களை வந்து உனக்கு ஐயோ, கோரசினே ஐயோ, பெத்தசாயே உனக்கு ஐயோ, தீருவிலும் சீதிலும் செய்யப்பட்டிருந்தது.
ஐயோ, உங்களில் செய்ய
அப்போது நீங்க என்ன படிப்பீங்க?
இருட்டுடுத்தி சாம்பல் இருட்டு
மனம் திரும்பி. இப்ப என்ன சொல்றாரு? மனம் திரும்ப போகாத. மேல் வசனம்
அப்பொழுது தமது பலத்த செய்கைகளில் அதிகமானவைகளை செய்ய செய்ய கண்ட பட்டணங்கள் மனம் திரும்ப மனம் திரும்பாமற் போனபடியினால் அவைகள் அவர் அவைகளை அவர் கடிந்து கொள்ளத் தொடங்கினார்.
ஆ ஆ பாருங்க, மனம் திரும்பாதவர்களை கர்த்தர் என்ன பண்றாரு? கடிந்து கொள்ளுகிறவராக இருக்கிறாரு.
கடிந்து கொள்ள இருக்கிறார்.
நல்லா தெரிஞ்சுக்கங்க, மனம் திரும்பலன்னா கர்த்தர் என்ன பண்றாரு?
கடிந்து கொள்ளுகிறார்.
கடிந்து கொள்ளுகிறவராக இருக்கிறாரு. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? அன்றைக்கு வந்து அவர் உயிரோடு இருக்கும் போது அவர் எவ்வளோ சொல்லியும் அந்த ஜனங்கள் மனம் திரும்பவில்லை. எவ்வளோ அற்புதம் செஞ்சோம் அந்த ஜனங்கள் மாறவில்லை. அந்த ஜனங்களை கடிந்து கொள்ள. நான் கேட்குறேன் பாருங்க, உங்க பிள்ளைகளுக்கு எவ்வளோ புத்தி சொல்லுவீங்க, டேய் இது செய்யாதடா, இப்படி பண்ணாதடா. அங்கே கன்னட பாளையத்தில் ஒரு பையன் பாருங்க, ஒரு அம்மா வராங்க, ஒரே பையன் ஒரு பொண்ணு. ஆனால் அந்த பையன் சொல் பேச்சே கேட்கறது கிடையாது, ரொம்ப உபத்திரம் பண்ணுவான். அந்த அம்மா அழும், வேதனைப்படும், என்ன சொன்னாலும் கேட்க மாட்றான். அப்புறம் ஒரு முறை போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டிட்டான். அவருடைய பைக்கெல்லாம் போயிடுச்சு, அவருடைய செல்போன்லாம் போயிடுச்சு, அவங்ககிட்ட அந்த காசெல்லாம் இது பண்ணிட்டு இந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, அவனை இது பண்ணிட்டாங்க. அஞ்சாயிரம் ரூபா கட்டினா தான் விடுங்க. அப்போது அந்த சொல்கிறாங்க, நீ இனிமேல் இந்த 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 இடத்துல இருந்தால் உன்னை திருப்பியும் பிடிச்சிடுவோம், நீ அங்கேருந்து வேறு இடத்துக்கு எங்கன்னா போயிடு. அப்போ இந்த அம்மா சொல்லுது, இவனாலேயே நான் எத்தனை வீடு பாஸ்டர் நான் மாத்துறது, இவன் ஒன்று சொன்னால் கேட்கவே மாட்டான், ஒரு புத்திக்கும் என்ன பண்ண மாட்டான், செவி சாய்க்கவே மாட்டான். அவங்க வீட்டுக்காரரு இல்லை, அவங்க அப்பா இல்லை, இல்லை, என் பேச்சையும் கேட்க மாட்டான். இவன் எதிர்காலத்தை நினைச்சா எனக்கு என்ன பண்ணுது, கண்ணீர் வருது. இப்போ எல்லாம் போயிட்ட பேரு சொல்றான், என்னம்மா எல்லாம் போயிடுச்சு போட்டோம், அப்போவாது திருந்துவானா, அவன் சரியில்லாத இருக்கிறானே. அப்போ பெற்ற தாயே என்ன பண்ணுது, அவன் மனம் திரும்புவதில்லை, அவன் சொல்றதை பேச்சு கேட்கலன்னா என்ன பண்றாங்க, போறதை பற்றி போட்டோம், அப்போதான் அவன் திருந்துவான், அவன் சரி செய்வான் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவங்க யாரு வாங்கி கொடுத்தாங்களோ இல்லாத போனா கூட என்ன பண்றாங்க, சந்தோஷப்படுறாங்க. எதுக்குங்க?